முருகா, என் அன்பு பிள்ளையே, நானாக உன்னை தேடி வருவதற்கு காரணம் உண்டு பிள்ளையே. இம்முறையும் நீ என்னை அவமானப்படுத்தினால் எப்போதும் இனி உன்னை தேடி நான் வரமாட்டேன். நீ துன்பத்தில் இருந்தாய், ஆனால் அந்த இருள் நீண்டது இல்லை. இப்போது நீ அதிலிருந்து எழுந்து விட்டாய் தங்கமே. அது உன் வலிமையையும் என் அருளின் பலனும். கடந்த கால காயங்கள் உன்னை தளர செய்யவில்லை, அவை உன்னை உறுதி ஆக்கின. இப்போது நீ முன்னேற தயாராகி விட்டாய் பிள்ளையே. உன்னுடைய வாழ்வின் புதிய அத்தியாயம் என் ஆசிர்வாதத்தால் தொடங்குகின்றது. இனி யாரும் உன்னை தடுக்க முடியாது. ஏனெனில் உன் உள்ளத்தில் என் சக்தி குடி இருக்கின்றது. நம்பிக்கையுடன் செல். நீ விழுந்தாலும் எழுந்து நில். நான் உன் தோளில் கை வைத்து நிற்கின்றேன். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியிலும் என் ஆசிர்வாதம் இருக்கின்றது. நம்பிக்கையுடன் இரு பிள்ளையே. உலகம் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், ஆனால் என் அருள் மட்டும் எப்போதும் மாறாது. யாராலும் உன் வளர்ச்சியை தடுக்க முடியாது. ஏனெனில் உன் முன்னேற்றம் என் அருளால் எழுதப்பட்ட விதி. நீ மனதில் வைத்தது நிச்சயமாக நிறைவேறும் தங்கமே. நீயே உன்னுடைய வாழ்க்கையின் ஒளி. அந்த ஒளிக்குள் நான் இருப்பவன். என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியிலும் உன் வாழ்வில் நல்ல மாற்றம் நிகழ்கின்றது. இனி உன் இதயத்தில் அமைதி நிலைக்கும், உன் இல்லத்தில் மங்களம் நிலைத்து நிற்கும். துன்பம் தொலைந்து நிம்மதி மலரும். உன் வாழ்க்கை ஆனந்த மயமாக மாறும். இது என் அருள் வாக்கு, என் ஆசிர்வாதம் தங்கமே. இந்த பூமியில் நீ சாதிப்பதற்காகவே பிறந்த உயிர். உன் வாழ்க்கை வெறும் வாழ்வாக அல்ல, அர்த்தம் உள்ளதும் வளம் உள்ளதுமான ஒரு பயணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் ஒவ்வொரு நிமிடமும் உன்னுடன் பாடுபட்டு வருகின்றேன். நீ எடுக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் என் அருளின் குரல் உன்னை வழி நடத்துகின்றது. அதனால் எந்த பயமும் எந்த சந்தேகமும் கொள்ள நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அது உனக்குள் அற்புதங்களை உருவாக்கும். நீ உழைக்க நான் வழி திறப்பேன். நீ நம்ப நான் வெற்றியை கொடுப்பேன். என் நல்ல ஆசைகளுடன் முன்னேறு. நானாக உன்னை தேடி வருவதற்கு நிச்சயம் உனக்கான நன்மையை செய்ய மட்டுமே. எத்தனை தடவை நீ என்னை அவமதித்தாலும் அத்தனை தடவையும் உனக்காக நான் தேடி வருவேன் பிள்ளையே. ஓ முருகா.